Tiruppur மாவட்டம் பல்லடம் பகுதியில் கடும் விலை வீழ்ச்சியால் தக்காளி செடிகளை விவசாயிகள் வேதனையுடன் டிராக்டர் மூலம் அழித்தனர். கரைப்புதூர், அல்லாளபுரம், நொச்சிப்பாளையம், காளிநாதன்பாளையம், குச்சிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் அதிக அளவில் தக்காளி பயிரிட்டுள்ளனர். உரிய விலை கிடைக்காமல் காலவிரயம் மற்றும் பெருத்த நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க லட்சக்கணக்கில் செலவு செய்து பயிரிட்ட தக்காளி பயிரை விவசாயிகள் அழித்து வருகின்றனர். இதை கண்ட பொதுமக்கள் தக்காளிக்கு குறைந்தபட்ச விலையை தீயசக்தி திமுக அரசு நிர்ணயிக்காததாலேயே இத்தகைய அவலம் நேர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினர்.
ஃப்ரீயாகவே பொறிக்க வச்சுட்டேங்க. அப்புறம் மாடு உள்ளே கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அடுத்த விவசாயிகளாவது நாங்கள் அழிச்சா மேற்கொண்டு விலை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த விவசாயிகளாவது மகிழ்ச்சி ஆவாங்க, அவங்களாவது பொழைக்கட்டும். நான் வந்து மத்திய மாநில அரசுக்கு ஒரு கண்டனம் வச்சுக்கிறேங்க.
பார்த்திங்கன்னா அழிக்கிறாங்க. ரொம்ப சிரமமாக போச்சுங்க. தக்காளி வச்சா தங்கம் வாங்க முடியாது, ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுங்க. தக்காளி வச்சா தற்கொலை தான் பண்ண முடியுங்கிற நிலமையில நாங்கள் இருக்கோம். ஒரு மாற்று விவசாயம் ஏதோ ஒன்று பண்ணலாம்னா அதுவும் எதுவுமே விலை இல்லைங்க. இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. தக்காளி போட்டு மன வேதனைப்பட்டு கிடக்குறேங்க.